ROOTPIX நேயர்களுக்கு வணக்கம். இந்த ரூட்பிக்ஸ் தொலைக்காட்சியிலே நூல்முகம் அப்படிங்கிற ஒரு எபிசோடு வந்துட்டுருக்கு. அது வந்து எழுத்தாளர்களுக்கும் என்னை போன்ற வளரும் எழுத்தாளர்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக பல எழுத்தாளர்கள், உலக அளவில் உள்ள தமிழ் எழுத்தாளர்களின் நூல்களும் அதன் சிறப்புகளும் அறிய நமக்கு வாய்ப்பு கிடைத்துள்ளது. இது அருமையான முயற்சி. இதன் மூலம் எழுத்தாளர்களும் வாசகர்களும், உலகளாவிய உள்ள வாசகர்களும் இதில் பயன்பெறுவார்கள். இது போன்ற நிகழ்ச்சிகள் தொடர்ந்து தாங்கள் தருமாறு வேண்டிக் கொள்கிறோம். தங்களின் பணி சிறப்படைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.